நீங்கள் எப்போவாவது இந்த விஷயம் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம். எனக்கு மட்டும் டயரி ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்டு நல்லா தான் இருக்காங்க. அதே மாதிரி நான் எப்போல்லாம் வந்து வெளியில் சாப்பிட்றனோ அப்போல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வயிறு வந்து உப்புசமாக வந்து இருக்குது. பட் என் கூட சாப்பிட்றவங்களுக்குலாம் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையே வந்து இல்லை. ஒரே வீட்டில் தான் வந்து இருக்கோம். நான் சாப்பிட சாப்பிட தான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் சாப்பிட்றாங்க. பட் எனக்கு மட்டும் வந்து வயிறு சரியே இல்லை. ஸோ இது வந்து சரியான இரவு தூக்கமே வந்து எனக்கு இல்லை. இந்த உணவை சாப்பிட்டதுனால வந்து எனக்கு நைட்டில் சரியான தூக்கமே இல்லைன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் சப்பாத்தி சாப்பிட்டேன் doctor, எனக்கு வந்து வயிறு ஒத்துக்கவே இல்லை, ஒரு சில உணவுப் பொருட்கள் மட்டும் எனக்கு ஒத்துக்கவே மாட்டேங்குது. இந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடல் என்ன வகையான ஒரு குடல், ஸோ எதனால் வந்து இது அதிகமான பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணுது, இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட குடலும் வந்து ஒவ்வொரு வகையானது. இதில் பாதிப்புகள் உண்டாகும் போது தான் அது வந்து நோயாக வந்து உடலில் வருது. ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அகம் அப்படிங்கிறது நம்மளுடைய வயிறு, குடல் இந்த மாதிரியான உறுப்புகள். ஸோ இங்கே என்னெல்லாம் பாதிப்புகள் இருக்கோ அது நம்மளுடைய முகத்தில் வந்து தெரியும். ஸோ ஒரு வலியாக வந்து நம்ம முகத்தில் தெரியலாம், இல்லை வந்து நம்மளுடைய ஸ்கின் health ஆக வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம குடல் எந்த வகையாக வந்து இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய நோய்களும் வந்து உருவாகுது. ஸோ குடல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது சமீபமாக நம்ம நிறைய அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உங்கள் குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் இது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி இது வந்து தனித்துவமாக வந்து இருக்கும். ஒரு நபருக்கு இருக்கிறது இன்னொருத்தருக்கு வந்து இருக்காது. அதே சமயத்தில் வந்து அம்மாவுக்கு இருக்கிறது குழந்தைக்கு வந்து வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அந்த வஜைனல் டெலிவரி நடக்கும் பொழுது. ஆனால் இன்றைக்கு நிறைய வந்து நம்ம சிசேரியன் மாதிரியான பிறப்புகள் வந்து இருக்கும் பொழுது நம்மளுடைய என்வாயன்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸஸ் தான் முதல்ல நம்மளுடைய குடலுக்குள்ளே வந்து போகுது. இதுதான் இன்றைக்கு நிறைய மெட்டபாலிக் டிசார்டர் வர்றதுக்கான காரணமாக இருக்குது. ஸோ நம்ம குடலில் இந்த பாக்டீரியா, வைரஸஸ் வந்து தேவையான அளவு வந்து இருந்தது. கிட்டத்தட்ட 400 கோடி வகையான பாக்டீரியா, வைரஸஸ், ஃபங்கஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நிறைய வந்து நமக்கு பல வகையான அளவில் வந்து இருந்தால் தான் நம்மளுடைய பிரெயின் வந்து நல்லா ஆக்டிவாக வந்து இருக்கும். நம்மளுடைய காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் சொல்லக்கூடியது, நம்மள ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு திறன், அதே மாதிரி ஒரு செயலை வந்து திறம்பட யோசித்து பிளான் பண்ணி செய்யக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் கட் பாக்டீரியாஸ் ரொம்பவே வந்து முக்கியமானது. அதே மாதிரி உடல் எடையை குறைக்கிறதுலையும், பசியை தூண்டக்கூடிய ஹார்மோன்ஸ்லையும், பசியை குறைக்கக்கூடிய ஹார்மோன்ஸ்லையுமே வந்து இந்த கட் பாக்டீரியாஸ்க்கு ரொம்பவே வந்து பங்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரேவிங்ஸ் நிறையா இருக்கிறவங்களுக்கும் இந்த கட் பாக்டீரியா தான் முக்கியமான காரணம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்து இருக்கணும் அப்படின்னா அதற்கும் இந்த கட் health அப்படிங்கிறது கரெக்டாக இருக்க வேண்டியது அவசியம். யாருக்கெல்லாம் கட் இம்பேலன்ஸ்டாக இருக்கோ அவங்களுக்குலாம் நிறைய ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய தூக்கம், நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறது எப்பெல்லாம் வயிறு சரியில்லையோ சரியான இரவு தூக்கமே இல்லைங்கிறத சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய கட் இம்பேலன்ஸ்டாக இருந்தது அப்படின்னா சரியான இரவு தூக்கமும் வந்து இருக்காது. இந்த மாதிரி உடலோட மொத்த செயல்பாடுகளுமே வந்து இந்த குடலை சார்ந்து தான் வந்து இருக்குது. அதே மாதிரி நோய்கள் வர்றதுக்கும் இந்த குடலில் வரக்கூடிய பிரச்சனை தான் முதல் காரணமாக இருக்குது. அதை தான் நம்மளுடைய மருத்துவத்தில் ஆமம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது வந்து குடலில் நஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து என்னென்னா, நான் டெய்லி மோஷன் போயிடுறேன் doctor, இது எப்படி குடலில் வந்து நஞ்சு ரொம்ப நாளாக வந்து இருக்க முடியும்? ஸோ இந்த ஒரு விஷயந்தான் நம்ம கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது தான் வந்து நம்ம வந்து ஆமம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒரு வயிற்றில் தேங்கக்கூடிய ஆமம் தான் நிறைய நோய்களுக்கு வந்து காரணமாக வந்து அமையுது. அதே மாதிரி ஒரு சிலர் மட்டும் அதிகமான நோய்களால் பாதிக்கப்படுறதுக்கும் இதுதான் வந்து காரணம். ஸோ கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் கட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான நபராக இருப்பாங்க. அதனால் ஒரு குறிப்பிட்ட வகையான பாக்டீரியா வைரஸஸ் மட்டும் அவங்க குடலில் வந்து அதிகமாக வந்து இருக்கும். அதனால் அவங்களுக்கு என்ன காரணம்னே தெரியாமல் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துல எல்லாமே வந்து அவங்க வந்து ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வயிறு எப்பவுமே வந்து உப்புசமாக வந்து இருக்கும். சில சமயங்களில் அதிகமான பசி எடுக்கக்கூடிய ஒரு நிலையும் வந்திருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலை நேரத்தில் வந்து சரியான பசி வந்து இருக்காது. ஈவினிங் ஆக ஆக அதிகமான ஒரு பசி உணர்வுகள் எல்லாமே வந்து இருக்கும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட வகையான உணவுகளையே தான் வந்து அவங்க தொடர்ந்து வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இதுதான் ஸ்ட்ரெஸ் கட்டுன்னு சொல்லுவோம். இவங்க எல்லாத்துக்குமே வந்து மன அழுத்தம் அப்படிங்கிறது இந்த கட் பாக்டீரியாஸ்னால வந்து வரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ இம்யூன் கட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இவங்களுக்கு இந்த குடலில் இருக்கக்கூடிய இந்த மியூக்கஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக வந்து இருக்கும். ஏன்னா அந்த மியூக்கஸை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சில வகையான பாக்டீரியாஸ் வந்து அவங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும். அதனால் அந்த மியூக்கஸ் கம்மியாக இருக்கும் பொழுது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் இருந்து சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா அது முழுமையாக வந்து அது செரிமானமாகி உள்ளே போகாமல் செரிக்காத சில விஷயங்கள் எல்லாமே நம்ம ரத்தத்தில் வந்து கலக்க ஆரம்பிக்கும். அதை நம்ம உடல் வந்து ஒரு ஆன்டிபாடிஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அது ஒரு ஆன்டிஜனாக நினச்சி ஆன்டிபாடிஸை நிறைய ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதை தான் ஆட்டோ இம்யூன் கட்டுன்னு சொல்கிறோம். இவங்களுக்கெல்லாம் அந்த மியூக்கஸ் செக்ரேஷன் வந்து கம்மியாக இருக்கும். இவங்களுக்கு தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள், டைப் 1 டயபெட்டிஸ் இருக்குது, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறது, சொரியாசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது, இதெல்லாமே வந்து நம்ம அவங்களுக்கு பார்க்கலாம். ஸோ இவங்களுக்கும் சரியான பசி வந்து இருக்காது. அதே மாதிரி வந்து ஒரு சில வகையான உணவுப் பொருட்கள் சாப்பிடும்போது அலர்ஜி வந்து இவங்களுக்கு நிறைய வரதை வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து ஆட்டோ இம்யூன் கட். அதே மாதிரி டாக்ஸிக் கட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைகள் அதிகமாக வந்து இருக்கும். இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வகையான பாக்டீரியாஸ், வைரஸஸ் வந்து அவங்க வயிற்றுல பகுதியில் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வயிறு எப்பவுமே வந்து முழுமையாக செரிமானம் ஆகாமல் நிறைய டாக்ஸின்ஸ் வந்து நம்மளுடைய கல்லீரலில் வந்து சேமிக்கப்படும். அதனால் தோலில் வந்து பருக்கள் வந்து உருவாகிறது, தோலில் வந்து வறட்சி தன்மை வந்து உருவாகிறது, முடி கொட்டுறது, அவங்களுடைய நகங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பிரிட்டில், அதாவது வந்து ஈஸியாக உடையக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கிறது. ஸோ இதுதான் வந்து டாக்ஸிக் கட்டுன்னு நம்ம சொல்லுவோம். இது எதனால் வரும் அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம போடக்கூடிய சில மேக்கப்லையோ இல்லை வந்து நம்ம சில ஹார்மோன் சேர்ந்த உணவுகள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதனாலேயும் நம்ம வந்து அந்த கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ் ஆகி டாக்ஸிக் கட் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து ஹார்மோன் ரிலேட்டடான கட் ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து அவங்க உடம்புல இந்த ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடிய சில கட் பாக்டீரியாஸோ வைரஸஸ் வந்து ப்ராப்பராக வந்து இருக்காது. ஸோ அதனால் என்னாகும் அப்படின்னா அவங்களுக்கு PCOD மாதிரியான பிரச்சனைகள், அதே மாதிரி ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு அதிகமாக வந்து இருக்கும். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு செரிமானமே வந்து ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். இவங்களுக்கு டைஜஷன் ரிலேட்டடான கட் இஷ்யூஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வகையான உணவுகளை செரிக்கக்கூடிய கட் பாக்டீரியாஸ் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கொழுப்பு சம்பந்தமான உணவுகள் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சரியாக வந்து செரிக்காது. அதே மாதிரி கொஞ்சம் நேரம் தவறி சாப்பிட்டாலும் வந்து அவங்களுக்கு சரியாக வந்து செரிக்காது. எப்பவுமே கோபப்படக்கூடிய ஒரு நபராக வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டடாகவே வந்து இவங்க இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டு வந்து எப்பவுமே வந்து அந்த செரிமானத்துக்கு ஏற்ற மாதிரியான அந்த பாக்டீரியா வைரஸஸ் வந்து இவங்களுக்கு வந்து குறைவாக வந்து இருக்கும். இது வந்து டைஜஷன் ரிலேட்டடான கட் இஷ்யூஸ் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நபருக்கு நபர் வந்து இது மாறுபடும். அவங்க உடல் வாதமா பித்தமா கஃபமா அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த விஷயங்களெல்லாம் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ ஏன்னா இந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு நோய்களே வந்து உருவாக்குது. நிறைய பேருக்கு இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் வர்றதுக்கு, இதே மாதிரி வந்து ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கும் இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. மிக முக்கியமாக ஸ்ட்ரெஸ், இந்த ஒரு விஷயம் இன்றைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய ரெடி டு ஈட். ஸோ நிறைய நம்ம வந்து பீஸா பர்கர் எல்லாமே வந்து இன்றைக்கு ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த விஷயங்களை நம்ம எடுத்துக்கும் போது இதுவும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கான முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. ஸோ ஒரு நோய் வருது அப்படின்னா உங்கள் குடல் எந்த வகையான ஒரு குடல் அப்படிங்கிறத அதனோட டைப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் அந்த வகையான உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது நோயிலேருந்து முழுமையாக விடுபட முடியும். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு தான் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறையும் நீங்கள் பேதிக்கு மருந்து வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அன்றைக்கு மோர் வகையான உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்க சொல்லுவோம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக் மீண்டும் நல்ல பாக்டீரியா வைரஸஸை நம்ம குடலில் வந்து அதிகப்படுத்தும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நிறைய நோய்கள்லேருந்து நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ இந்த குடல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. நோய் அப்படிங்கிறது அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. ஆரோக்கியமும் அதை சரி செய்கிறதுல இருந்து தான் தொடங்குது. ஸோ இன்றைக்கு உங்கள் குடலோட டைப் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம சில விஷயங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதை சரி செய்யக்கூடிய முறையை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால வாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் 3ஆம் வாரம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும், ஜூன் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோவிலிலும், ஜூன் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, Dr Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.